மடமாய சேப்பாய சடமாரித்த தந்து தத்தா ததாஸ்த மடலட்சுமி நமஸ்தர. ராமாய ராமபுத்தாய ராமச்சந்திராய வடிசேனி நாடாய நாராய சீதாய பழைய நமடா. ஸ்ரீராம ராம ராமட்டி ராமட்டி ரமே ராமே மனோரமே சடசாமே தத்துல்ய ராம ராம வரணனே வக்ரதுண்ட மகாகாய சூரஜோய நம நிர்விக்னம் சர்வதேவ சர்வதாலேஷ சர்வதா. சரஸ்வதி நமஸ்துப்யம் வரதே தாமரூபிணி ధ్యానంబం తస్యామి సిద్ధిభవతి సదా. వనమాలి దది శాంతి చత్తిరి చత్తరి వరందిది శ్రీమన్నారాయణాయ వాసుదేవ సదా. యదా యదా ధర్మస్య దానిం పరం భారత అభ్యుత్థానమధర్మస్య తదాత్మానం సృజామ్యహం. పవిత్రాణాయ సాధూనాం నా సాయచ దుస్తావల ధర్మ సంస్థాప నాడాయ సమ్మామి అనాయ నారాయణం మయం నామ నమ స్ఫటితాటం అనానం సర్వజ్ఞాన శ్రీ అనదీవ ఉపస్మర. నమస్కారం.
ஸ்டேஜுக்கு முன்னாடி இருக்கவங்க கொஞ்சம் தள்ளி வாங்க, பின்னாடி இருக்கவங்களுக்கு தான் தெரியும். பாப்பா, குட்டி பாப்பாங்கன்னா கொஞ்சம் ஓரம் வாங்க. கொஞ்சம் ஏறின முன்னாடி சேர்ல உட்காந்து ப்ளீஸ், கொஞ்சம் வழி விட்டுருங்க.
Purple color sketch.
Super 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 பாப்பா,
Purple color sketch. Brown color box.
super super
Green color box.
super, fantastic fantastic.
Stalin.
யாராவது ஃப்ரண்ட்ல வந்து கூட நிக்கலாம்.
கரெக்டாக சொல்லிருக்கீங்க.
நீங்க என்ன கலர் ஷர்ட் போட்டிருக்கீங்கன்னு கண்டுபிடிப்பாங்க.
Brown color pant, black color slipper.
கொஞ்சம் கிட்ட வரணுமா? அவர் கிட்ட வரணும்.
White colour T-shirt.
போங்க போங்க. இந்த பக்கம் நிக்க வைங்க. அண்ணா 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 எங்க மறைக்காதீங்கண்ணா.
Black colour pant. Black colour pant, white colour T-shirt, brown colour slipper.
Correct, correct, correct.
எங்க பாப்பா போற? இல்லை, வெயிட் பண்ணு, வெயிட் பண்ணு. ஆ சரி, நீ போ, நீ போ. என்ன கலர்னு காட்டு.
Super, வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். எல்லாம் வந்து கிளாப் பண்ணுங்க.
Sri. என்னோட சாங் டீச்சர் வந்து ஐஷு மேம். விஷமம் செய்யும் கண்ணன், விஷமம் செய்யும் கண்ணன், வேடிக்கையாய் பாட்டு பாடி விதவிதமாய் ஆட்டம் ஆடி. நாளுக்கொரு லீலையும் கோபால விஷமம் செய்யும் கண்
ஹலோ ஹலோ.
விஷமம் செய்யும் கண்ணன், பொல்லாத விஷமம் செய்யும் கண்ணன், வேடிக்கையாய் பாட்டு பாடி விதவிதமாய் நந்த கோபால கிருஷ்ணன் விஷமம் செய்யும் கண்ணா, பொல்லாத விஷமம் செய்யும் கண்ணா.
பாப்பா நீ பாடு. பாப்பா நீ பாடிட்டு ஒன் ஒரு மூணு வரி மூணு நிமிஷம்.
வனமாலி ராதா ரமணா கிரிதாரி கோவிந்தா. வனமாலி ராதா ரமணா கிரிதாரி கோவிந்தா. நீலமேக சுந்தரா நாராயணா கோவிந்தா. நீலமேக சுந்தரா நாராயண கோவிந்தா. ஹரே நாராயண கோவிந்தா, ஹரே நாராயண கோவிந்தா. வனமாலி ராதா ரமணா கிரிதாரி கோவிந்தா. வனமாலி ராதா ரமணா கிரிதாரி கோவிந்தா. பக்த ஹிருதய மந்தாரா வானகோடி சுந்தரா. பக்த ஹிருதய மந்தாரா வானகோடி சுந்தரா. நந்த நந்த கோப பிருந்த நாராயண கோவிந்தா. நந்த நந்த கோப பிருந்த நாராயண கோவிந்தா. ஹரே நாராயண கோவிந்தா.
Thank you, தேங்க்யூம்மா.
விஸ்வ வினோதினி நந்தனுதே గిరివర వింధ్య శిరోషిని వాసిని విష్ణు వినాశిని జిష్ణునుతే భగవతి ఏషిని కండర్ కుటుంబిని పూరి కుటుంబి పూ. నమో శారదా నమో శారదా నమో శారదా మాతా. నమో శారదా నమో శారదా నమో శారదా మాతా. హే విద్యా బుద్ధి.
நான் ரஞ்சனி. நான் கிரீஷ் சார் கிட்ட பாட்டு கத்துட்டு இருக்கேன். गणनायकाय गणदेवताय गणाध्यक्षाय धीमहि गुणशरीराय गुणमण्डिताय गुणेशानाय धीमहि गुणातीताय गुणाधीशाय गुणप्रविष्टाय धीमहि एकदन्ताय वक्रतुण्डाय गौरीतनयाय धीमहि ईशानाय बालचन्द्राय श्रीगणेशाय धीमहि एकदन्ताय वक्रतुण्डाय गौरीतनयाय धीमहि गजेशानाय बालचन्द्राय श्रीगणेशाय धीमहि। ஹாய், நான் வந்து சுபா மேம் கிட்ட பாட்டு கற்றுக்கிறேன். அழகே அழகே எதுவும் அழகே, கண்கள் விழி எல்லாம் அழகே, மழை மட்டுமா அழகு, சுடும் வெயில் ஒரு அழகு, மலர் அழகு, வீரம் புன்னகை வீசிடும் பார்வை அழகு, வார்த்தைகள் தீர்க்கையில் மௌனங்கள் அழகு, உண்மைகள் பொய்களும் அழகு, உன்மேல் அது நான் மெய்யாய் அழகு. கமதனிசா நிரிசா கமதனிசா கரிசா. Thank you.
நான் வந்து வேதவல்லி மேம் கிட்ட கற்றுக்கிட்டேன். ಕೆರೆಯ ನೀರನ್ನು ಕೆರೆಗೆ ಚೆಲ್ಲಿ ವರವ ಪಡೆದವ ರಂಗಿ ಬಾಳಿರು ಹರೆಯ ಕರುನಾಟು ಲಾದ ಭಾಗ್ಯವ ಹರಿ ಸಮರ್ಪಣ ಮಾಡಿ ಬದುಕಿರೋ ಹರೆಯ ಕರುನಾಟು ಲಾದ ಭಾಗ್ಯವ. Thank you.
Badminton juniors runners Ishan and Roshan. Ishan and Roshan.
முதல் ப- ர- ஓட்டப்பந்தயம் ரன்னிங் ரேஸ் வயது ஒன்று முதல் மூன்று வயது கொண்ட குழந்தைகள் முதல் பரிசு ரோஷிகா.